தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
பூவரசம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. தூது போறையிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயிலே, என்னென்னவோ என் நெஞ்சிலே. பட்டணம் போன பாப்பாயா, பார்த்தொரு சங்கதி கேப்பாயா, கிழக்கே போகும் ரயிலே நீதான் எனக்கு ஒரு தோழி தூது அனுப்பு.
என்ன அன்னக்கிளிக்கா, பாட்டெல்லாம் பலமா இருக்கு, பயங்கர மயக்கத்துல இருக்க போலயே.
ஆமா ஆமா, இவ ஒருத்தி மயக்கத்துல இருக்காங்க. மயக்கத்துல என்ன மயக்கத்துல இருக்கேனா?
தெரியலையேக்கா, நீ என்ன மயக்கத்துல இருக்கேன்னு நீ சொன்னா தானே தெரியும். பாட்டும் கும்மாளமும் கலக்கலா இருந்துச்சு, அதனாலதான் என்னன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒரு கும்மாளமும் இல்ல. சரி மத்தியானத்துக்கு வாவே, விரதத்துக்கு சோறாக்குறேன், சாப்பிட்டுட்டு போலாம்.
விரதமா? எக்கா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி மீனுன்னு ஏதாவது எடுத்திருப்பிய, கழுதைய டேஸ்ட் பார்த்துட்டு போகலான்னு வந்தா நீ என்ன விரதத்துக்கு சமைக்கிறோம்ன்ற? அப்ப இன்னைக்கு சாம்பாரா?
ஆமாடி கிறுக்கி, இன்னைக்கு ஆடி அமாவாசை, ரொம்ப விசேஷமான அமாவாசையில. இன்னைக்கு எப்படி கறி மீனுன்னு எடுத்து சமைக்கிறது? என் மாமனாருக்கு வேற மாமா விரதம் பிடிப்பாருல்ல, அதுக்காகத்தான் இன்னைக்கு வடை பாயசம் கூட்டு பொரியல்னு இன்னைக்கு அமர்க்கலமா தான் இருக்கேன். உனக்கு இந்த மாதிரி இலை சாப்பாடு தான் பிடிக்குமே, வந்து சாப்பிடுடி.
ஆமா, நான் எங்கிட்டு வந்தேன். பாயசம் வடை ஏதாவது மிச்சம் இருந்துச்சுன்னா சாயங்காலத்துக்கு ஊத்தி என் மயன்ட்ட கொடுத்து விடு, அதையாவது நக்கிக்கிறேன். என் மாமியா இன்னைக்கு வீட்டில் சரியான வேலை இருக்கு, நீ தாண்டி பார்க்கணும்னு வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாதுன்னு சொல்லிச்சுக்கா. பால் காசு 1500 ரூபா கொடுத்து விட்டுச்சு. அதை கொடுத்து விட்டு விறு விறு விறுவிறுன்னு வீட்டுக்கு வரணும்னு சொல்லித்தான் அனுப்புச்சு. இந்தாக்கா காசு.
<laughs> சரி சரி, அப்ப நான் சாயங்காலமா நிம்மிட்ட கொடுத்து விடுறேன்.
சரி, இந்தா பால் காசை புடி.
இன்னைக்கு சிக்கனா மட்டனாம்மா?
அதான் என்னோட சேர்ந்த என் மருமக வந்துட்டால. எட்டி, உங்க அம்மா இன்னைக்கு வடை பாயசத்தோட சோறு போடுதான். எங்க சிக்கனுக்கு மட்டனுக்கும் தொண்ணாந்து போட்டுக்கிட்டு வர நீ?
அம்மா என்னம்மா நீ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட மீன் கறி ஆக்கவே மாட்டேங்கிற. எப்ப பார்த்தாலும் சாம்பார் ரசம் புளிக்குழம்பு. போம்மா, எனக்கு இன்னைக்கு கறி வேணும். ஆடி அமாவாசை, அப்பா தாத்தா கண்டி விரதம் இருப்பாங்கல்ல, எப்படி இன்னைக்கு கறி மீன் எடுக்க முடியும்? சாம்பார் தான் இன்னைக்கு, பாயாசமும் வடையும் போடுறேன், சாப்பிடுங்க. போ, எனக்கு ஒண்ணும் வேணாம்.
அக்கோ, என் மருமக என்னைய மாதிரியே இருப்பா போலயே. சரி சரி, ஆத்தாள் மகளும் பஞ்சாயத்தை கட்டி நடத்துங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என் மாமியா காணோம்னு நேரம் ஆள் விட்டுறாமா.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா போயிட்டு வா.
எட்டி மருமகளே, அம்மா படுற கஷ்டத்துல அது வேணும் இது வேணும்னு ஆடாது எட்டி. என்னத்தையோ இருக்கிறத சாப்பிடுங்க. பாவம் அப்பாவுக்கும் முடியாம இப்பத்தானே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க பொம்பளை பிள்ளைய தானடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேனே.
சண்டே ஒரு நாள் தான் ஏதாவது எடுப்பாங்க, இன்னைக்கும் எடுக்கல.
சரி சரி, நாளைக்கு மீன்காரர் வந்தாருன்னா ஒரு அரை கிலோ மீனை வாங்கி குழம்பு வச்சுட்டு போக. அதுக்காக அம்மா கிட்ட காலையிலேயே கோச்சுக்கிட்டு கத்தக்கூடாதுல்ல, அம்மா பாவம் தானே.
ம் சரி.
நெடுவாளி, மாமியா மருக சொன்னாத்தே மருமகளுக்கு கேப்பாளுக போல. நான் பொழுதோட கத்துனாலும் எங்கிட்டு கேப்பாளுக?
கோ, நான் மயன் வச்சிருக்கிற மாமியா, நான் சொன்னா அப்புறம் கேட்டுத்தானே ஆகணும். நாளை பின்ன என் மயன் கிச்சாவுக்கு நீங்கெல்லாம் மாப்பிள்ளை கேட்டு வரணும்னா சும்மாவா கொடுப்போம்? அப்படி இப்படின்னு அனுசரிச்சிருந்தாத்தான் கொடுப்போம்.
அத்தை, உங்க மையனை கல்யாணம் பண்ணி நான் இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு திரியறதுக்கா?
ஆண்டி மருமவளே அப்படி சொல்ற? இன்னைக்கு என் மயன் சின்ன பையனா இருக்கலாம், அவன் வளர்ந்தோன்னு பாருங்கடி, இந்த வாசல்ல 10 பேரும் அந்த வாசல்ல 10 பேரும் என் மயனை கட்டிக்கிறதுக்கு கியூல வந்து நிப்பாளுக பாருங்க.
அப்புறம் என் மருமையும் கிச்சாவுக்கு மவுஸ் இருக்காதா என்ன? என் மருமையனை கட்டிக்கிறதுக்கு பொண்ணுங்க வரிசையில தான் நிக்கணும்.
ஆமா ஆமா, வந்து நின்று ஒரு நாளைக்கு ஒருத்திட்ட விளக்கமாத்து பூசை வாங்க வேண்டியதேனா. சரிக்கா, அப்ப நேரம் ஆயிருச்சு, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, போயிட்டு வா போயிட்டு வா.
சரி வாரண்டி மருமவளே.
ம் சரிங்க அத்தை. நிம்மி இந்தா, நெடுவாளி அத்தை பால் காசு கொடுத்தா இந்த காசை கொண்டு போய் அஞ்சாறு தட்டுல வை. ம் சரிம்மா. அன்னைக்கிலே வாமா, முருங்கக்காய் கடந்துச்சா? கடந்துச்சு கடந்துச்சு முட்டி, 5-6 காய் கடந்துச்சு. இதுக்கு மேல கடந்தாலும் முத்தி போனாலும் போயிடும். இந்த கத்திரிக்காய் நாள் கிடந்துச்சுல, அதோட இந்த முருங்கைக்காயவன் அது தலையில வெட்டி போட்டு குழம்ப வை. ஆ சரிம்மா, சரி கொண்டா கொண்டா. டி நிம்மி, நேத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், மாமாவுக்கு ஒரு போன் அடிச்சு தங்கடி போன் அடிச்சு தங்கடின்னு. ஒருத்தி அசைய மாட்டேங்கிறீங்களம்மா. செத்த ஒரு போன் அடிச்சு தந்தானே. போன்ல காசே போடலாமாச்சி, இன்னைக்கு காலையில தான் அப்பா போட்டு விட்டாங்க. இருங்க நான் போய் போன் எடுத்துட்டு வரேன். எடுத்துட்டு வந்து அடிச்சு கொடுமா. மாமா என்ன செய்றேன் ஏது செய்றேன், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னமோ வாங்குனானா கொண்டானான்னு ஒன்னும் தெரியல. புள்ள தனியா கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ம் நான் போய் எடுத்துட்டு வரேன் மாச்சி. எட்டிலா காய் தான் இம்புட்டு காய் நறுக்கியிருக்க, மேற்கொண்டு என்னத்தை போட்டு நறுக்கிக்கிட்டு உட்காந்துருக்க? உன் மகள் என்ன காய் கறின்னு வல்லு வதக்குன்னு திங்கவா செய்யறாளுக? மத்ததை எடுத்து கவர்ல சுருட்டி பிரிச்சுக்குள்ள வை, நறுக்குன வரைக்கும் போதும். அரை அரை கிலோ போதும் வாங்கிட்டாங்கன்னு சொன்னதுக்கு மனுஷன் 3/4 கிலோ வாங்கியிருப்பார் போல இருக்கு. உண்டனத்தான் தெரியுது. சரி எடுத்து வச்சாலும் ஒரு நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாம். எடுத்து வை எடுத்து வை. என்னன்னு தெரியலையே, நல்லா இருந்த ஆடு கொலை கொம்பு ஒண்ணு திங்க மாட்டேங்குது. என்ன கேடு வந்துச்சு திடீர்னு? இந்த ஆடு மாடுகளை வச்சுக்கிட்டு பேசாம எல்லாத்தையும் கொண்டு போய் சந்தை கடையில வித்துட்டு வந்தாலும் தேவல. நம்மளால மாற முடியுதா? முன்னாடி வயசு இருந்துச்சு, உடம்புல வலு இருந்துச்சு பார்த்தேன். இப்ப எங்க பார்க்க முடியுது?
பங்கசா.
வாங்க வாங்க டவுசரனே, என்ன விவரம்? கையில தூக்குச்சுட்டியோட வந்திருக்கீரே?
ஆமா ஆமா பங்கசம், கோயில் பிரசாதம் கொஞ்சம் மிஞ்சிருச்சு. அதே உன்கிட்ட கொடுத்தோம்னா அங்கனக்குள்ள பொண்டுகளுக்கு பூரா கொடுத்து காலி பண்ணிருவீல. கீழே கொட்டுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அதான் வந்து உன்னிட்ட கொடுத்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
அங்கனக்குள்ள வந்த மனுஷனுக்கு ஆளுக்கு ஒரு கரண்டியா கூட ஒரு கரண்டி அள்ளி வச்சிருந்தா காலியா போயிருக்குமே. எதுக்கு இதை கொண்டுட்டு இம்புடு தூரம் வரனே?
அந்த சனங்க எல்லாருக்கும் அள்ளித்தாமா வச்சான். இது கருவறையில சாமிக்கு படைச்ச பிரசாதம், அதை எடுத்து கொடுக்க அயத்து தொலைச்சாச்சு. அப்புறம் போய் பார்த்தாத்தான் உள்ள இருக்கிறது தெரியுது. சரி உனக்குள்ள உன்னிட்ட கொடுத்தோம்னா 4 பேருக்கு கொடுத்து வாப்படும் பாரு. என்னத்துக்கு கோயில் சாப்பாடை வீணாக்கனே?
சரிண்ணே சரிண்ணே, இந்த கையை கழுவிட்டு வாரேன். ஆட்டுக்குட்டி என்னன்னு தெரியல, திடீர்னு 2 நாளா இற திங்காம கிடக்கு. எங்க குடும்பத்துக்கு மட்டும் என்னமோ என்ன பாவமோ தெரியல, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. என்னமோ என்ன நேரமோ போங்க.
நல்லா நின்ற குட்டி திடீர்னு ஏன் முடியாம போகுது? என்ன விவரமா இருக்கும்னு தெரியலையே.
போன வருஷமே குலதெய்வம் கோயிலுக்கு இந்த ஆடை வெட்டணும்னு நேர்ந்து விட்டுருந்தேன். குடும்பம் தான் ஒன்று ரெண்டா அவாறு வாரா சண்டை வம்பு வடிச்சு போய் கிடந்தோம்ல, அதனால போன வருஷம் வழிபாடுன்னு தடை வெட்டு போச்சு. இந்த வருஷமாவது போய் கிடாயை வெட்டிட்டு வரலான்னு பார்த்தா எங்கிட்ட யாரு ஒத்து வரப்போறா?
ஏன் பங்கசம், சுப்பிரமணி தான் கால் இம்புட்டுனாலும் முடியாம கிடந்தேன். இப்பதான் தேவலையாகி உன்னைக்கிட்டையும் வந்து பேச கொள்ள ரெண்டு குடும்பமும் ஒன்னாத்தானே இருக்கியே. நல்லபடியா குடும்பமா ஒரு நாளைக்கு ஒரு வண்டியை பிடிச்சி கோயிலுக்கு போய் கிடாயை வெட்டி சாமியை கும்பிட்டு போட்டு சந்தோஷமா வர வேண்டியதானே.
நீங்க சொல்றத கேட்டா நல்லாத்தான் இருக்கு, ஆசை கடந்து அடிக்குது. ஆனா மருமக்க மார்கள்லாம் ஒத்து வரணுமே.
போய் மருமகிட்ட பேசு, இந்த மாதிரி கோயிலுக்கு போகணும் வாமா அன்னைக்கிளின்னு கூப்பிடு. பெரிய மனுஷன் நீ தாந்து வர்றதுனால தப்பு இல்லைல்லம்மா.
அப்படித்தான் தோணுது மனசுக்கு. பாப்போம் பாப்போம், சுப்பிரமணிட்ட பேசி பாப்போம்.
சரிம்மா பங்கசம், அப்ப என்னன்னு பேசி ஒரு நல்ல நாள் பார்த்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்தா இந்த பிரசாதத்தை வீணாக்காம எல்லார்ட்டையும் கொடுத்துருமா.
நான் கொடுத்துறேன் கொடுத்துறேனே, நீங்க போயிட்டு வாங்க. கையிலே அடியில கையிலே. ஆ சொல்லு அப்பத்தா. என்னடி என்னத்தையோ வச்சு பாத்துக்கிட்டு இருந்த, என்னைய கண்டோன்னே பின்னாடி பக்கமா ஒளிக்கிற, என்னது அது போட்டா? ஒண்ணும் இல்ல அப்பத்தா, என்னோட போட்டோவை தான் பாத்துட்டு இருந்தேன். ஆமுட்டு போட்டாவை பாத்தீங்கன்னா என்னைய கண்டோன்னே எதுக்கு ஒளிக்கணும்? அடியில என்னன்னு எடுத்து காட்டு வண்டி. ஒண்ணும் இல்ல அப்பத்தா, உனக்கு இப்ப என்ன வேணும் சொல்லு. உன் ஃப்ரெண்டுக்கு வளகாப்பு போடுறாங்க, போகணும், காலகாலத்துல கிளம்பணும் நீ தானடி சொன்ன, அதே கிளம்பி வந்தேன். அப்ப நீ வரலையா? கிளம்பி ரெடியா தான் உட்காந்துருக்கேன். சரி வாங்க போலாமா? அடியில என்ன போட்டான்னு என்னட்ட காட்டக்கூடாதா? நீனும் நானும் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவீலடி, ஃப்ரெண்டு கிட்ட கூடவா காட்ட மாட்டேன்? ஓ விட மாட்டா அப்பத்தான், அத்தான் போட்டோவை தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். அடி கள்ளி, என் பேரன் போட்டாவ தெரியாத்தனமா எடுத்து வச்சு உத்து உத்து பார்த்து தடவி தடவி பாக்குறியா? உன்னைய என்னன்னு சொல்ல. அப்பத்தான் பத்தியா சிரிச்சு கிண்டல் பண்ற பத்தியா, இதுக்கு தான் நீ வந்தோன்னு நான் ஒளிச்சு வச்சேன். அடியே இனி எத்தனை காலத்துக்கு நான் கிண்டல் பண்ணுவேன்? இன்னும் 2 மாசமா 3 மாசமா, அதுக்கப்புறம் என் பேரனை நீ கட்டிட்டு போன பிறகு அங்க வந்து என் மக வீட்டுல உட்கார்ந்தா நான் கிண்டல் பண்ண போறேன். அப்பதான் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நீனும் அத்தை வீட்டுக்கே வந்துரு அப்பத்தா, நீ இல்லாமல்லாம் என்னால இருக்கவே முடியாது. ஆமா ஆமா ஆமாடி, இப்படி சொன்னவங்க ரொம்ப பேர் இல்ல. அம்மா உன்னைய விட்டு இருக்க முடியாது, அப்பா உன்னைய விட்டு இருக்க முடியாதுன்னு சொன்னவளுகதான் புருஷன் மட்டுக்கு போனோன்னே தாய் தகப்பனையே மறந்துவிட்டு ஆடிக்கு ஒரு நாளைக்கு அம்மாசைக்கு ஒரு நாளைக்குமா வந்து எட்டி பாப்பாளுக. ரொம்ப பேரடியே கூட்டி கொண்டு போய் வச்சுக்கிறவளுக.
அப்பத்தா, என்னை பத்தி உனக்கு தெரியாதா? அம்மா அப்பா இல்லாம கூட இருந்துருவேன். ஆனா நீ இல்லாம என்னால இருக்க முடியாது அப்பத்தா. நீ உன் மக வீட்டுல தானே என்ன கட்டி கொடுக்கற. அங்க வந்து இருக்கிறதுல உனக்கு என்ன கஷ்டம்?
வாரண்டி வாரண்டி, உன்னைய விட்டுட்டு இந்த அப்பத்தா மட்டும் எப்படி இருப்பேன்? என் பேரன் சீவா உன்னைய ராணி கணக்கா உள்ளங்கையில வச்சு தாங்கிறத இந்த அப்பத்தா வந்து பார்த்து ரசிக்க வேணாமா? அதுக்காக வந்து உன் பக்கத்துல வந்து இருக்கேன், சரியா?
ம் சரி அப்பத்தா. உன் பேரன் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறாரு. ஏன் அப்பத்தா உன் பேரன் மட்டும் இப்படி இருக்காரு?
சரி விடு, கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசி பேசி என்னத்தை கண்டியே? நம்ம மாமா மகதானே எங்க உயர போற? கல்யாணத்துக்கு அப்புறம் சேர்த்து வச்சு பேசிக்கிறோம்னு கூட இருப்பேன். படிச்ச உள்ளையில எதையாவது யோசிச்சுக்கிட்டு பேசாம இருப்பாங்கடி. அத நினைச்செல்லாம் நீ கவலைப்படக்கூடாதுடா.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்க அத்தா உன்கிட்ட என்ன பேசினாரு, உங்க அத்தா உனக்கு என்ன வாங்கி கொடுத்தாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே கிஃப்ட் எல்லாம் எதுவும் பண்ணலையான்னு கேட்டுக்கிட்டே இருக்காளுங்க. அவளுங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது? உன் பேரன் என்னடான்னா கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு.
கண்டுக்காம எங்கடி போப் போறேன்? சரி வீடு, இன்னைக்கு வளகாப்பு வீட்டுக்கு போறோம்ல, அப்படியே உன் ஐத்த வீட்டுக்கும் போய் அவளை பாக்குறது மாதிரி பார்த்து உன் அத்தான்ட்டையும் நாலு வார்த்தையை மணக்க மணக்க பேசிட்டு வந்துருவான். அப்படியே போயிட்டு வருவோமா?
அப்பதான் கல்யாணத்துக்கு முன்னாடி அத்தை வீட்டுக்கு போலாமா? அம்மா அப்பாக்கு தெரிஞ்சா திட்டுவாங்களே.
நான் அடுத்தவங்க வீட்டுக்கா போறோம்? உன் ஐத்த வீட்டுக்கு, நீ பிறந்து வளர்ந்து விளையாண்ட வீட்டுக்கு தானே போறேன். அதெல்லாம் உன் அப்பங்காரே ஒன்னும் சொல்ல மாட்டேன். நான் தான் கூட்டிட்டு போனோம்னு சொல்லிக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுற?
ஐயோ சூப்பர் அப்பத்தா. அப்ப இன்னைக்கு நான் அத்தானை பார்க்கலாமா?
பார்க்கலாம், பேசலாம், பழகலாம், காதல் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இந்த பச்சை கலரு சேலை நல்லா இல்ல, இதை கலட்டி போட்டுட்டு உன் நிறத்துக்கு ஏத்தது மாதிரி உனக்கு எடுப்பா இருக்கிறது மாதிரி வேற சேலைய கட்டிட்டு வா. அப்பத்தே என் பேரை உன்னைய பார்த்தோன்னே உன் அழகுல மயங்கி கீழே விழுவேன்.
சி போ அப்பத்தா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி, என் அழகு பேத்தி வெக்கப்படுறது தனி அழகாவுல இருக்கு. போட்டாவை தூக்கி ஓரமா வச்சுட்டு வேற சேலை எடுத்து கட்டிட்டு வா. உன் அத்தங்காரனை நேர்லயே போய் பார்த்துட்டு வந்துருவான்.
ம் சரி அப்பத்தா.
அத்தாடி அத்தாடி அத்தாடி, எம்போட்டு ஓடுது வாரு. இந்த வாரம் உருளுது உருளுது உருளுது, எம்போட்டு உருளுது. ஒரு வயசு புள்ள தலையில இம்புட்டு பேனையா வச்சுக்கிறது என்ன புள்ளையா இருக்க நீ? ஆபீஸுக்கு போகவும் வரவும் இப்படி மினுக்கிக்கிட்டு தெரிஞ்சா மட்டும் போதுமா? என்ன நாலு முடியல 40 பேனை ஊருனா என்னத்துக்கு ஆகுறது?
ஆ மெதுவா இழுங்க ஆண்டி.
மெதுவா இழுக்க வேண்டியதே மெதுவா. நாளைக்கு சந்தை கடைக்கு போய் மொத வேலையா ஒரு ஈறு வலி வாங்கி ஆறணும். இந்த மண்டையில எங்கிட்டு போட்டு எங்கிட்டு இழுக்கிறது ஈர? 4 மாசத்தை வச்சுக்கிட்டு பேனை பாரு, எம்போட்டு பேனன்னு.
ஐயோ போதும் விடுங்க ஆண்டி.
வாய மூடிக்கிட்டு சும்மா இருக்க போறியா இல்லையா? இன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நாளைக்கு புள்ள பெத்துருவாளுக. இம்புட்டு ஈரையும் பேனையும் இழுத்து கட்டிக்கிட்டு போனாதான் நாளைக்கு மாமியா வீட்டுல மணப்பா போ உனைய.
என் புருஷன் எனக்கு பேன் பார்த்து விடுவாங்க ஆண்டி.
விடுவேன் விடுவேன். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் என் புருஷன் எனக்கு சோறாக்கி போடுவேன், என் புருஷன் எனக்கு குழம்பாக்கி ஊத்துவேன்னு கணா கண்டுகிட்டு கட்டிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து பண்ணிட்டாங்கல்ல. இப்போ உங்களுக்கு பண்ண போறாங்க. நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதே நீங்க.
ஏன் ஜீவா எனக்கு செய்யாம யாருக்கு செய்வாங்க ஆண்டி?
என்னது சிவா செய்வானா? யார் அந்த சிவா?
அப்படியா சொன்னேன்? நான் எங்க அப்படி சொன்னேன்? என் புருஷன் எனக்காக செய்வான் தான் சொன்னேன்.
எனக்கு என்னமோ சிவாவோ என்னமோ பேர் சொன்னது மாதிரிலாம் கேட்டுச்சு. சரி சரி, நல்லா குனிஞ்சு இரு, இன்னும் பேனு கிடக்கு இழுக்கணும்.
ஐயோ, இந்நேரம் நம்ம மாட்டிருப்போம்.
ஒரு நேரம் ஏனுங்க ஆண்டி என்னங்க ஆண்டின்னு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்க, ஒரு நேரம் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு சோறு தண்ணி கூட திங்காம சோகமா இருக்க. உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி இருக்கேன்னு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. என்னத்தையோ என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் என் உடம்புல உசு இருக்கிறதுக்குள்ள உன்னை ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுத்துறணும். அது மட்டும்தான் என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு.
அத்தை கிழவி, ஊரே அங்கே ஜே ஜேன்னு வீடு வாச கழுவி தலைக்கு குளிச்சு காலையிலேயே காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சு வீடுக்கு வீடு ஜே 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 ஜேன்னு இருக்கு. நீங்க என்னடானா பொறுப்பே இல்லாம இப்படி பேன் பார்த்துக்கிட்டு இருக்கிய?
ஏன் உனக்கு என்ன செய்ய?
அதானே கேட்டேன், பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்லைன்னு மருமகளை திட்டுறதுக்கு மட்டும் வாயை வச்சுக்கிட்டு வந்துட வேண்டியது. மாமியாரான உங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
ஏண்டி இப்ப எனக்கு என்ன பொறுப்பு இல்லாததை கண்ட நீ?
ஆமா, அப்படியே பெரிய பொறுப்பு. அன்னக்கிளிக்கா வீட்டுக்கு பால் காசு கொடுக்க போறேன். அது என்னடானா இன்னைக்கு ஆடி அமாவாசை, அதனால என் மாமனாருக்கு படையல் போடுறதுக்கு சோறாக்குறதுக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுது. சரி, நான் அப்படியே வீட்டுக்கு வர்ற வழியில மொட்டைக்காராத்தாவை பார்த்தா அது வீடு வாசல்லாம் கழுவி அந்த மொட்டை தலைக்கு சாம்பு போட்டு தேய்ச்சி குளிச்சுப்புட்டு அது வெயில்ல நின்று மொட்டை தலையை காய வச்சுக்கிட்டு இருக்கு. மத்தியானத்துக்கு சோறாக்கி சமைச்சு வடை பாயசத்தோட அவங்க புருஷனுக்கு படையல் போடணுமா? உங்களுக்கு அந்த அக்கறை கொஞ்சமாவது இருக்கா? உட்காந்து பேன் பார்த்துக்கிட்டு இருக்கிய?
அடி நாசமத்து போவாளே. அவ படையல் போட்டு சாமி கும்பிடுறானா, அவ புருஷனுக்கு இன்னைக்கு ஆடி அமாவாசை, அதனால சாமி கும்பிடுவா. அதுக்கு நான் என்னடி செய்யணும்?
கூடவே திரியிறியே செவ்வாழ, இந்த விஷயமெல்லாம் உனக்கு தெரியாதாங்கிறது மாதிரி அந்த மொட்டைக்கார கிழவி கூட தானே 24 மணி நேரமும் சுத்திக்கிட்டு அவ வீட்டுல என்ன நடக்குது இவ வீட்டுல என்ன நடக்குதுன்னு பொரணி மேல பொரணியா பேசிட்டு வேற. அந்த கிழவி படையல் போடுது அவங்க புருஷனுக்கு, உன் புருஷனுக்கு படையல் போடணும்னு உனக்கு அக்கறை இருக்கா?
எடு விளக்க மாத்த நாயே. அவ புருஷன் செத்து 6 வருஷம் ஆச்சு, அதனால அவ புருஷனுக்கு படையல் போடுவா. ஏன் மன்னவர் இன்னும் உசுரோட தானே இருக்காரு, அவருக்கு எதுக்குடி நான் படையல் போட்டு சாமி கும்பிடணும்? பேதியில ஓவாளே.
ஆமா, அப்படியே மன்னவர் உசுரோட இருக்காரு. அவரு சிலுக்க தேடி சென்னை பட்டணம் போய் என்னைக்கோ செத்து போயிருப்பாரு. செத்தவரை இன்னும் வருவாரு வருவாருன்னு காத்துக்கிட்டு இருந்து ஆடி அம்மாவாசைக்கு வடை பாயசத்தோட சாமி கும்பிடலைன்னா அவர் ஆத்மா சாந்தி அடையுமா? அவர் கோச்சுக்கிற மாட்டாரு.
வர்ற ஆத்திரத்துக்கு என்னத்தையாவது கிடந்துச்சுன்னா எடுத்து சாத்தி விட்டு போடுவேன் சாத்தி. என் மன்னவர் என்னைக்கா இருந்தாலும் என்ன தேடி வருவாருன்னு பூ வச்சு பொட்டு வச்சுக்கிட்டு நான் காத்துக்கிட்டு கிடக்கேன். நாயே அவருக்கு அம்மாசியா கும்பிட சொல்றேன், அம்மாசி ஓடி போயிராமா சொல்லிவிட்டேன். நாய் வடை வாயசம் திங்கிறதுக்கு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு திரியறதுக்கு ஏன் புருஷனுக்கு நான் படையல் போட்டு சாமி கும்பிடுவாம்ல சாமி.
எல்லார் வீட்லயும் கும்பிடுறாங்கல்ல, அதனால தானே கேக்குறேன்.
எங்க வீடு கூட்டுற விளக்க மருங்கணுக்குள்ள தானே கிடந்துச்சு, எடுத்து 4 சாத்து சாத்துனா தான் இந்த நாய் ஓடும் போலயே.
அத்தகிழவி, கூல் டவுன் கூல் டவுன். நீ பாட்டில் உன் மண்ணை வர சொல்லிட்டோம்ங்கிற கோவத்துல என்னைய போட்டு தள்ளிடாத. ஆமா, எனக்கு இன்னைக்கு என்ன வச்சாலும் பரவாயில்ல, நான் அன்னைக்கு மொட்டைக்கராத்தான்னு யார் வீட்லயாவது போய் சாப்பிட்டுக்கிறேன். ஏதோ உன் மேல உள்ள பாசத்துல சொல்ல வந்தேன்.
நீ பாசத்துலயும் சொல்ல வேணாம், வேஷத்துலயும் சொல்ல வேணாம். போடி, கொல்லை பக்கத்துல அத்தனை வாத்திரத்தையும் அள்ளி போட்டு வச்சிருக்கேன், போய் எல்லாத்தையும் விளக்கி போட்டுப்புட்டு முந்தானத்தை வச்ச புளிக்குழம்பு இருக்கு, அதை பெரட்டிக்கிட்டு கஞ்சியை குடி போ.
என்ன அது கஞ்சியா? போடி கிளவி, இன்னைக்கு அம்மாவாசை அதுக்குமா அவ அவளு விதவிதமா சமைச்சுக்கிட்டு இருக்காளுக. நான் கஞ்சியை குடிக்கணுமாம்ல? நான் யார் வீட்லயாவது போய் இன்னைக்கு மத்தியானத்துக்கு கரெக்ட் பண்ணிக்கிறேன். நைட்டுக்கு சாப்பாடுக்கு வரேன், பாய்.
அடியே, இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டிக்கிட்டு திரியிற இந்த இடுப்பெலும்ப உடைச்சு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அடுப்புக்குள்ள வைக்கல என் பேர அலமேலு இல்லடியோய்.
அட போங்க அத்தை கிழவி, போங்க போங்க, பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
அம்மா எங்கம்மா போற? நானும் வரேம்மா.
சரி, சித்தி சித்தப்பாலாம் வர்றாங்கல்ல, வீட்டுல காய்கறின்னு ஒண்ணுமே இல்லடி. நான் போய் வெங்காயம் தக்காளி எல்லாம் பார்த்து டவுன்ல வாங்கிட்டு வரேன். நீ நிம்மி பிங்கு அவளுகளோட போய் விளையாண்டுக்கிட்டு. மாமா நானும் வரேம்மா, நானும் வரேம்மா. அதெல்லாம் வேணாம் அக்கா, அம்மா சாமான இழுத்துக்கிட்டு வர்றதா ஒண்ணு இழுத்துக்கிட்டு வர்றதா? நீ போய் கொஞ்ச நேரம் இரு, நான் மொத பஸ்ஸுக்கு போயிட்டு மறு பஸ்ஸுக்கு ஓடியாந்துடுறேன்.
மாமா ப்ளீஸ்மா, நான் எதுவுமே கேட்க மாட்டேம்மா. நான் உன் கூடவே வந்துட்டு நான் உன் கூடவே வந்துடுறேம்மா. மாமா நானும் வரேம்மா, நானும் வரேம்மா.
ஒரு சொல்லுல சொன்னா கேட்க மாட்டியா நீ? சாமான வாங்கிக்கிட்டு வர்றேன் போய் இருன்னு சொன்னா இருவேன். எல்லா இடத்துக்கும் இழுத்துக்கிட்டே தெரிய முடியுமா?
அப்பனா நான் வீட்லயே தான் இருப்பேன், யார் வீட்டுக்கும் போக மாட்டேன் போ.
வீட்லயே இருக்க சொன்னா ஒழுங்கா வீட்டுக்குள்ளேயே இருப்ப நீ. கதவை திறந்து விட்டுட்டு அங்கே போய் உட்காந்து இங்கே போய் உட்காந்தோம்னு எங்கிட்டாவது போய் கதை பேசிக்கிட்டு இருப்ப. இதெல்லாம் தேவையா? பேசாம போ, அன்னைக்கிளி பெரியம்மா வீட்டுல போய் அங்கனக்குள்ள போய் செத்தோட இரு. அம்மா வரும்போது கூப்பிட்டுக்கிறேன்.
பூமாரி, என்னம்மா என்ன இங்க சத்தம்?
அப்பா அம்மா டவுனுக்கு போகுதுப்பா, நானும் வரேன்னு சொன்னா வேணான்னு சொல்லுதுப்பா. நானும் போறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
நான் பொண்ணு மாப்பிள்ள வராங்களேன்னு சாமான் வாங்க போறேன். இவ எதுக்கு அங்கெல்லாம்?
நீ எதுக்குடா டவுனுக்கு? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அப்பா வாங்கிட்டு வரேன். பிஸ்கட் ஏதாவது சாப்பிட்றியா? வாங்கி தரவா?
வேணாம்ப்பா, நானும் டவுனுக்கு போகணும்ப்பா. இல்ல இல்ல, கம்பு எடுத்தா தான் சரிப்பட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயும் கடை கண்ணிக்கு போகையில நானும் வரேன் நானும் வரேன்னு ஆடாதேன்னு பல வாட்டி சொல்லியாச்சு. என்ன இருக்க இருக்க சின்ன பிள்ளையா நீ எல்லா இடத்துக்கும் இழுத்துக்கிட்டு திரியறதுக்கு?
மனசா, பொண்ணு மாப்பிள்ள வர்றாங்கன்னா வீட்டுல வேலை இருக்கும்ல. நீ வேணும்னா வீட்டுல உள்ள வேலையை பாரு, நான் போய் டவுன்ல சாமான் வாங்கிட்டு வரேன்.
இல்லையா சிங்கு, நான் போய் பார்த்து வாங்கிக்கிறேன்.
ஏன் மனசா, என்னை நம்பி காசை கொடுக்க பயமா இருக்கோ?
அட ஏயா அப்படிலாம் சொல்ற? நான் ஒன்றும் அப்படிலாம் நினைக்கல. நீனா கொஞ்சம் சங்கட்டப்படுவ, நான் அவங்களுக்காக போய் வாங்கணுமா என்னமோன்னு திட்டுவியோன்னு உன்னைய கேட்காம இருந்தேன். நான் போய் வாங்கிக்கிறையா, உனக்கு எதுக்கு சிரமம்?
ஏன் குழந்தையா வரா? அவளுக்காக நான் வாங்காம வேற யாரு வாங்குவா? அட குடு வனசா, கறி மீன் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்ல இல்லையா சிங்கு, இன்னைக்கு ஆடி அமாவாசை, கறி மீன் எடுக்க கூடாதுல்ல. இன்னைக்கு சாம்பார் கூட்டு பொரியல்னு எதையாவது வச்சுப்புட்டு நாளை பின்னனா கறி மீனுன்னு வாங்கிக்கிருவோம்.
சரி வனசா, அப்ப பைய கொடு, நீ எதுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்க? நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இந்தாயா 500 ரூபா காசு இருக்கு, பார்த்து சாமானை வாங்கிக்க.
ஆ சரி சரி வனசா. பூமாரி, அப்பா உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரவா? உனக்கு ஏதாவது வேணுமா?
நானும் டவுனுக்கு வரணும். இல்ல இல்ல, ஒத்த வாங்குறதுக்கு தான், வேற என்ன இப்ப?
சரி, புள்ளி எதுக்கு திட்டுற? அது எங்கே போகுது எங்கே வருது? டவுனுக்கு தானே, சும்மா அப்படியே கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாரு.
அப்போ மகளும் போகணும்னு முடிவு பண்ணிட்டியே, நான் தடுத்தா கேட்கவா போறியே? போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
பூமாரி போலாமா?
ம் ஓகேப்பா.
வா போலாம் வா. அம்மாக்கு பாய் சொல்லிட்டு வா.
அம்மா பாய் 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 தான், போயிட்டு வா. பத்திரம் என்ன? ம் ஓகே ஓகே. அன்னக்கிளிக்கா கோயில்ல சாமியாடி இனிமே உன் வாழ்க்கை கொஞ்சம் மாறும்னு சொல்லுச்சு. சிங்காரத்தோட பேச்சு வார்த்தை நடவடிக்கை எல்லாம் அவர் மனசை கொஞ்சம் மாத்தி இருக்கும் தான் தோணுது. என்னத்தையோ அந்த ஆண்டவன் வழி விட்டு இந்த மனுஷன் நல்லபடியா திருந்தி என் பிள்ளைக்கு நல்ல தகப்பனா இருந்தா அதுவே போதும்.